வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது G T P YouTube channel. பாருங்கள், கவிதையை கவிதைன்னு நான் சொன்னல, G T P YouTube சேனலில் உள்ளே போய் பாருங்கள். எங்கள் அப்பா எழுதின கவிதை இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எழுதுனாமா. எனக்கு கேட்டேன், எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எழுதுனது. பார்த்துங்க, எழுத்து எங்கள் அப்பா எழுதுகிற எழுத்து. அவர் பேர் வந்து வெங்கட்ராமன், என்பி வெங்கட்ராமன் அவர் பேர். இது வந்து இன்றைக்கி உள்ள காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த கவிதை வந்து பொருந்தும். இது G T P YouTube channel பாருங்கள். அவருக்கு அவர் எழுத்து எப்படி இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எழுதுனது. நேற்று கேட்டேன், எப்போ எழுதுன்னு கேட்டங்காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தஞ்சு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆண் ஆண் பாடினது வச்சுங்க, பார்த்துங்களா, அப்போ எழுதுனது ஆண். துன்பங்களே தொடரும் துன்பங்களே கவிதை பாருங்கள். எழுத்து எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது இருபதாவது கவிதை இது. ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான கவிதை, ஆயிரக்கணக்கான கவிதை இருக்குது. இது வந்து இருபதாவது கவிதை. ஆண் வந்து பாடுற மாதிரி, பெண் பாடுற மாதிரி. அப்புறம் கஜேந்திர, டிபி கஜேந்திர அப்படிங்கிற அவர் இறந்து, அவரும் இறந்துட்டார். டிபி கஜேந்திர அப்படிங்கிற டைரக்டர் இறந்துட்டார். அவர்கிட்டையும் போய் காட்டினார். சரி, உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. அப்புறம் இடைப்பட்ட காலத்தில் வந்து அவர் அப்படியே லைன் மாறிடுச்சு எங்கள் அப்பாவுக்கு. பாருங்கள், இப்போ வந்து ஆண் பாடுற மாதிரி. இது வந்து எழுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எழுதுனது. எங்கள் அண்ணார் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பிறந்தார். அப்போ வந்து எழுதுனது. எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணார் இது பண்ணுறோம், அப்போ வந்து எழுதுன இது வந்து கவிதை. ஆண் பா அதான் ரொம்பவுமே பேச மாட்டேன் பாருங்கள். ஆண் ஆண் துன்பங்களே தொடரும் துன்பங்களே உங்கள் பாதை கொஞ்சம் மாற்றுங்களே. பாருங்கள், பாடல் இயற்று கண்ணதாசன். எங்கள் அப்பா கையெழுத்துங்க. ஏன்னா அது அவங்க அவர் வந்து லைப்ரரி நூலகத்தில் வந்து கண்ணதாசன் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து கொடுத்தாங்க எங்கள் ஊரில். எங்கள் பயணம் தொடர போற்றுங்களே. அதாவது ஆண் பாடுற மாதிரி துன்பங்களே தொடரும் துன்பங்கள். விளக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. துன்பங்களே தொடரும் துன்பங்களே உங்கள் பாதை கொஞ்சம் மாற்றுங்களே எங்கள் பயணம் தொடர போற்றுங்களே. அடுத்தது பெண் பாடுற மாதிரி துன்பங்களே தொடரும் துன்பங்களே உங்கள் பாதை கொஞ்சம் மாற்றுங்களே எங்கள் பயணம் தொடர போற்றுங்களே. காதல் என்னும் பள்ளியிலே வேதம் படித்திட படித்திட்ட என் நினைவு வரும் வரையில் கற்பனை அவளின் உருவம் வெறும் கனவு. அதாவது கவிதை மாதிரி பாடணும்னா, காதல் என்னும் பள்ளியிலே வேதம் படித்திட்ட என் நினைவு வரும் வரையில் கற்பனை அவளின் உருவம் வெறும் கனவு. காலம் தன்னில் ஆடும், அதாவது ரெண்டு சொல்லி இன்னு காடம் தன்னில், தண்ணில் வேற, தண்ணிலுங்கிற எல்லாத்துக்கும் படித்தவங்க தெரியும். காலம் தன்னில் ஆடும் பருவ வயதிலே பாடும் தனியான சோலை இனிமையான மாலை.
ஆண் பாடுற மாதிரி. அடுத்தது பெண். தாரையில் ஒளி ஒளி சிந்தும் பால் புலின் புன்னை சிரிப்போ, பாய்ந்து வரும் நீரோடை அதில் தவழும் இதழ் விரிப்போ. அடுத்தது ஆண். கண்டேன் காதல் இன்பம், என்னை பிரிந்தால் அதுவே துன்பம். அடுத்து பெண். துணை சேர்க்கும் உறவு என் இலத இதழ் அழுதை பருகு. எப்படி கமலஹாசன் மாதிரி எங்கள் அப்பா பாடியிருக்கிறார். கண்டேன் காதல் இன்பம், என்னை பிரிந்தால் அதில்வே துன்பம். பெண் பாடு. துணை சேர்க்கும் உறவு என் இதழை இதழ் அமுதை பருகு. துன்பங்களே துன்பங்களே தொடரும் துன்பங்களே, உங்கள் பாதையை கொஞ்சம் மாற்றுங்களே, எங்கள் பயணம் தொடர்ந்த போற்றுவோம் போற்றுங்களே. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து ஏகப்பட்ட இது இருக்குங்க. அதுபோக ஒரு புக்கு இருக்குங்க. இந்த மாதிரி வந்து ஒரு புக்கு இருக்குது. அது உங்களுக்கு வர நாட்கள் சொல்கிறேன் நண்பர்களே. இது வந்து பாடல் இயற்றுவர் கவி கவிஞர் கண்ணதாசன் இல்லை, எங்கள் அப்பா கண்ணதாசன். அவர் பேர் வந்து பட்ட பேர் கண்ணதாசன். காலையில் ஒரு இது பாடினேன். G T P YouTube channel போய் பாருங்கள். ஏகப்பட்ட கவிதை இருக்குது. அவர் எழுத்து பாரு முதல்ல பாருங்கள். கல்வெட்டில் அந்த காலத்தை பாருங்கள், கரையான் அரிச்சு இருக்குது. நான் எடுத்து வச்சு இன்றைக்கி பார்த்தேன். பார்த்தீங்களா, கரையான் அரிச்சிருக்குங்க. அது வந்து நான் கரையானுங்கிறது வந்து பூச்சிகள் பல வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட இது வந்து எழுதி ஐம்பது வருஷம் ஆச்சுங்க. பாருங்கள் எழுத்து பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஏ எப்படி இருக்கு பார்த்தீங்களா எழுத்து. இதுக்கே வந்து இதெல்லாம் பொக்கிஷங்க எங்களுக்கு. கிட்டத்தட்ட இது வந்து எழுதி ஐம்பது வருஷம் ஆச்சுங்க. எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போகுது. பார்த்தீங்களா? இது பொய் இல்லை, நிஜம். எனக்கே நாற்பத்தேழு வயசு நாற்பத்தேழு வயசு ஆக போகுது. எங்கள் அண்ணாருக்கு அவருக்கு ஐம்பது சில்லற வயசு ஆகிடுச்சு. அவர் பிறந்த காலத்தில் எங்கள் அம்மா, எங்கள் அண்ணார் வயிற்றில் இருந்த காலத்தில் வந்து அவர் எழுதுனது. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து தனியாக இருக்கும்போது தனிமையிலே இனிமை காண முடியுமா அந்த காலத்தில் வந்து எழுதுனது. பார்த்தீங்களா எழுத்து, அவர் எழுத்து பார்த்தீங்களா? இப்போ எங்களை இதெல்லாம் வந்து லெஜெண்டுங்க. இப்போல்லாம் ஒன்று பார்த்தீங்களா எழுத்து, அந்த எழுத்தில் கூட வந்து அந்த அடித்தல் திருத்தல் வராமல் அந்த கடல் ஏதோ போட்டிருப்பாரு இருக்குது. அந்த இடத்துல கூட அப்படியே பார்த்தீங்களா? இது எங்கள் அப்பா எழுத்து எழுத்துங்க. என்னங்க இப்போல்லாம் பண்ணுறாங்க. சரிங்க நண்பர்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.